இந்த உணவகத்தில் யார் வேணாலும் வாங்கி சாப்பிடலாம், அத்தனை பேருக்கு உணவு இலவசம், யார் வேணாலும் பருகிக் கொள்ளலாம், அனைவர்களுக்கும் அத்தனை இலவசம். ஆனால் வாந்தி வேதி வரும், நாங்கள் பொறுப்பல்ல போட்டிருந்தாலும். இவன் பார்த்திருக்கேன் கூட்டத்துல, இதை வாங்கி தின்னுட்டு வாந்தி வேதி வரும் போட்டிருந்து இதை போய் எவனா தும்பானா? யாரும் போகலாம்னு அந்த இடத்துக்கு யாருமே போகல. பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு மருந்தகம், பெருங்கொண்ட ஒரு ஆஸ்பத்திரி மருத்துவமனை. இந்த மருத்துவமனை எழுதி போட்டிருந்தாராம், இந்த மருத்துவமனையில் அத்தனை நோய்களுக்கும் இலவசமாக சிகிச்சை கொடுக்கப்படும், ஆனால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை கீழே போட்டிருக்க. இவன் பார்த்திருக்கேன், அட சண்டாள பாவியரா, உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா? இங்க அதுல எழுதி போட்டிருந்தாராம், இந்த பேருந்தில் யார் வேணாலும் எங்க வேணாலும் பயணிக்கலாம், அத்தனை பேருக்கும் இலவசம், ஆனால் பிரேக் பிடிக்காத நீங்களும் பார்த்து செல்ல போட்டிருந்தாராம். இவன் பார்த்திருக்கேன், பிரேக் பிடிக்காத இதுல ஏறி ஒரு உயிரை மாய்க்கிறதா? மொத்தத்துல எவனும் போனாலும் இந்த மூணு இடத்துக்கும் போல. ஏன் உயிர் போயிரும் மூணு இடத்துக்குமே போகல. ஆனா இன்னொரு இடம், அந்த இடத்துல எழுதி போட்டிருந்துச்சான் மதுபான கடை. அந்த கடையில கீழே எழுதி போட்டுச்சான், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு. அடுத்த நாளே பார்த்தோம்னா 80 கோடிக்கு விற்பனைன்னு செய்தித்தாள் போட்டிருந்துச்சான். இது ஒரு புதுவிதமான சிந்தனை. அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு மத்தியில.